நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். இஸ்லாமிய சிந்தனைகளும் நவீன சவால்களும் என்ற தலைப்பில் மாபெரும் இஸ்லாமிய மார்க்க சொற்பொழிவு நிகழ்வொன்று பேருவலை காலி வீதி ZMICH வரவேற்பு மண்டபத்தில் நேற்று 18ஆம் திகதி மாலை நடைபெற்றது. கட்டார் ஹம்மாத் பின் கலீஃபா சர்வதேச இஸ்லாமிய பல்கலைக்கழக மத ஒப்பாய்வுத்துறை மற்றும் இஸ்லாமிய கற்கை நெறித்துறை பேராசிரியர் கலாநிதி தீன் முகமது அல் அஸ்ஹரி விசேட பேச்சாளராக கலந்து கொண்டார். பேராசிரியர் கலாநிதி தீன் முகமது அல் அஸ்ஹரி இஸ்லாமிய தாவா பிரச்சார பணிகளுக்காக மற்றும் மாபெரும் சேவைகளுக்காக சங்கைக்குரிய ஷேக் அப்துல் ரஸாக் ஆலிம், சங்கைக்குரிய ஷேக் அப்துல் ரஹீம் ஆலிம், மௌலவி ACAL Sahil Al Azhari, Abdul Hadi Muhammad Ijlan Hajiyar ஆகியோர் இந்த நிகழ்வில் நினைவு சின்னம் வழங்கி கௌரவித்தனர். அத்தோடு சாதனைகளையும் பல்வேறு முக்கிய அடைவுகளையும் அடைந்து மார்க்க அறிஞர்களும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யமன் ஹலரா மவுத்தாருல் முஸ்தபா சர்வதேச இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் சரியத்துறையில் கற்கை நெறியை பூர்த்தி செய்துள்ள அஸ்ஸை அப்துல் காதர் ஆலிம் பின் அஸ்ஸை அப்துல் முஹீஸ் ஆலிம், அஸ்ஸை முகமது இஸ்மாயில் ஆலிம் பின் அஸ்ஸைஹ் அப்துல் சமி ஆலிம், அஸ்ஸைஹ் அப்துல் ஹாதர் ஆலிம் பின் முகமது முஸ்தபா, அஸ்ஸைஹ் முகமது இஸ்மாயில் ஆலிம் அப்துல் ரசீத் மற்றும் யமன் ஹலரா மவுத் ரிஃபாத் அல் இமாம் முஜாஹிர் இஸ்லாமிய கற்கை நிலையத்தில் இஸ்லாமிய சரியா துறை கற்கையை பூர்த்தி செய்துள்ள அசை இஸ்மாயில் ஆலிம் அகமது ஆகியோர் இவ்வாறு கௌரவிக்கப்பட்டவர்களாவர். பேராசிரியர் தீன் முஹம்மதின் உரையில் பின்னர் கேள்வி பதில் நிகழ்ச்சியும் இடம்பெற்றது. சீனன்கோட்டை ஜம்மியத்துல் ஃபாசியத்துஸ் சாதுலியா கலாபீட பணிப்பாளர் ஹலீஃபத்துஸ் சாதுலி மௌலவி MJM Fazlan Ashrafi இதனை நெறிப்படுத்தினார். பேராசிரியர் கேள்விகளுக்கு சிறந்த முறையில் பதிலளித்தார். சங்கைக்குரிய அஸ்ஸை சக்கி அகமது பின் அஸ்ஸை ஹாலிஃப் அலவி ஹாஜியார் அலவியத்துல் ஹாதிரி நன்றியுரை நிகழ்த்தினார். சீனன்கோட்டை வாலிஃபர் ஹலரா ஜமாத் ஆசிகுர் ரசூல் குழுவினரின் ஹசீதா இடம்பெற்றதோடு ஹாரி மௌலவி MSM Razeen ஹஃபூரி ஜமாலி கிராத்துடன் நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின. மௌலவி ACL Sahil தலைமையிலான குழுவினர் நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தனர். சங்கைக்குரிய சாதத்மார்கள், உலமாக்கள், அறிஞர்கள், அரபு கல்லூரிகளின் அதிபர்கள், விரிவுரையாளர்கள், மாணவர்கள், பள்ளி சங்க உறுப்பினர்கள், பள்ளிவாசல்களின் இமாம்கள், வக்பு சபை உறுப்பினர்கள், தரிகாக்களின் முர்தீன்கள், முஹிபீன்கள், இஹ்வான்கள் உட்பட பெருமளவிலானோர் நிகழ்வில் பங்கு பெற்றனர்.
இந்த செய்தியை வழங்கியிருந்தார் பேருவளை முஹப்பத் ஊடகத்தின் பிராந்திய செய்தியாளர் PM Mukhtar.
நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற கலாநிதி பேராசிரியர் மீரா சாஹிப் தீன் முகமது அவர்களுடைய உரை நிகழ்ச்சியிலே அடுத்து இடம்பெற இருக்கிறது. நிகழ்ச்சி அவருடைய உரை இடம்பெறுவதற்கு முன்னர் ஒரு சில வழிகாட்டல்களையும் அறிவுறுத்தல்களையும் வழங்குமாறு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அறிவித்தல் வழங்கினார்கள். குறிப்பாக நிகழ்ச்சி இடம்பெறுகின்ற பொழுது உங்களுடைய கைத்தொலைபேசிகளால் இந்த நிகழ்ச்சியை படம் பிடிக்க வேண்டாம் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். காரணம், இந்த நிகழ்ச்சி ஃபாசியா நியூஸ் ஊடாக நேரலையாக உங்களுக்காக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று நிகழ்ச்சி முடிவடையும் வரை எங்களோடு இருந்து ஒத்துழைப்பு வழங்குமாறும் அவர்கள் உங்களுக்கு.
அதை மாத்துறதுக்கோ அதை பற்றி கதைக்கிறதுக்கோ எந்த அருகதை இல்லை. அதை அப்படியே இருக்கிற மாதிரி எடுக்க வேண்டும். தேவை அவங்கள மாற்ற வேண்டும் இந்த டிமாண்டுக்கு ஏற்ப. அதுதான் இஸ்லாம். இதை நாங்க இப்படித்தான் இருக்க போறோம்னு சொல்லிக்கிட்டு வந்து அவர் குர்ஆனை மாத்துறது. அந்த இன்றைக்கு இஸ்லாமிய நாடுகளில் எத்தனை ஃபத்வாக்கள். இப்ப இன்றைக்கு நீங்க சில நேரம் கேள்விப்பட்டிருக்க மகாசித் மகாசித் மகாசிதை பற்றி யோசிக்கணும். அதாவது ஒப்ஜெக்டிவ் ஆஃப் ஷரியா.
MUHABBATH இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள கல்வி அறிவுள்ள தொழிலுள்ள நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை MUHABBATH Nikah foundation, Colombo, Sri Lanka. தொடர்புகளுக்கு 0777 94 36 36, வாட்ஸ்அப் 072 36 36 36 1, இமெயில் muhabbath.lk@gmail.com.